சத்குருநாத மகாராஜுக்கு ஜெய். குருநாதன் வாழி குருநாதன் வாழி குருநாதன் வாழியவே கிளியே, குருநாதன் வாழியவே கிளியே, குருநாதன் வாழியவே. பகவத முதூட்டி பவபயம் போக்கிடும் பரமதயாளனடி குருநாதன் பரமதயாளனடி கிளியே பரமதயாளனடி. ஹரிநாம கீர்த்தனமே சரியான வழி என்று, ஹரிநாம கீர்த்தனமே சரியான வழி என்று பரிவுடன் உரைப்பாரடி குருநாதன் பரிவுடன் உரைப்பாரடி கிளியே பரிவுடன் உரைப்பாரடி. கண்ணனின் சேவையில் தன்னையே மறந்திடுவார், கண்ணனின் சேவையில் தன்னையே மறந்திடுவார் தன்னிகரில்லாதவர் குருநாதன் தன்னிகரில்லாதவர் கிளியே தன்னிகரில்லாதவர். சாதுக்கள் சங்கத்தை எங்கும் நிலவ செய்து, சாதுக்கள் சங்கத்தை எங்கும் நிலவ செய்து சன்மார்க்கம் தழைக்க வந்தார் குருநாதன் சன்மார்க்கம் தழைக்க வந்தார் கிளியே சன்மார்க்கம் தழைக்க வந்தார். பண்டரிநாதனின் பரமபக்தரிவர், பண்டரிநாதனின் பரமபக்தரிவர் முரளிதரனுடன் பணிவாய் கிளியே, முரளிதரனுடன் பணிவாய் கிளியே, முரளிதரனுடன் பணிவாய்.
குருநாதன் வாழி குருநாதன் வாழி குருநாதன் வாழியவே கிளியே, குருநாதன் வாழியவே. सद्गुरुनाथ महाराज की जय.